ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக நமக்கு வர மெசேஜ்க்கான ஒரு ரிப்ளைன்னு கூட இதை சொல்லலாம். ஸோ எங்கிட்ட Bracelet ஆர்டர் கொடுக்கறத விட எங்கிட்ட கேட்குற ஒரே கொஷின் வந்து பார்த்திங்கன்னா, காமனான கொஷின், நீங்கள் ரா மெட்டீரியல்ஸ் சேல் பண்ணுவீங்களாக்கா அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம வந்து அப்போதைக்கு அந்த ஐடியா இல்லை நமக்கு ரா மெட்டீரியல் சேல் பண்ணுறது. இப்போ வந்து நிறைய லேடிஸ் வந்து நம்மக்கிட்ட மெசேஜ் பண்ணுறாங்க. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், கேட்குறாங்க. ஸோ beginner kit நீங்கள் வந்து கொடுப்பீங்களா, கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கக்கா, உங்கள் வீடியோஸ் பார்க்குறோம், ஸோ எங்களுக்கு beginner kit லோ ப்ரைஸில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதுக்காகவே நம்ம வந்து இப்போ புதுசாக நம்ம இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் கலர் பீட்ஸ் வந்துடும். ஸோ அஞ்சு கலர் பீட்ஸ் வந்துடும். ஈச் பேக்கெட்டில் டுவெண்ட்டி த்ரீ பீட்ஸ் இருக்கும். ஒரு Bracelet செய்கிறதுக்கு போதுமான அளவு பீட்ஸ் தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ ஒரு பேக்கெட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ பீட்ஸ் வரைக்கும் இருக்கும். இதில் வந்து ஜெல்லி பீட்ஸ், கிராக்கிள் பீட்ஸ் அந்த மாதிரி ரேண்டமாக தான் நீங்கள் எடுக்க முடியும். இதில் என்ன பேக் வருதோ அதுதான் உங்களுக்கு கிட்டில் வரும். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. ஸோ டுவெண்ட்டி த்ரீ பீட்ஸ் வச்சு நம்ம ஒரு கலரில் ஒரு Bracelet தாராளமாக பண்ணலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபைவ் கலர் பீட்ஸ் வந்துடும் உங்களுக்கு ரேண்டமாக. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதிலையே நம்ம ஜெல்லி பீட்ஸ் மட்டும் கொடுக்காம ஒரு கிராக்கிள் பீட்ஸும் நம்ம கலந்து வைப்போம். ஸோ உங்களுக்கு வந்து மல்டி கலரில் தான் உங்களுக்கு வரும், சேம் கலர் வராது. ஸோ இதிலே பார்த்திங்கன்னா ரெண்டு லைட் கலர் இருக்குது, ஒரு டார்க் கலர் இருக்குது. ஸோ இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோடு நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு சாம் கொடுக்குறோம். ஸோ இந்த பீட்ஸுக்கு ஏற்ற மாதிரின சாம் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி நீங்கள் சாம் Bracelet கூட மேக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னா இந்த beginner kit நம்ம வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கே சேல் பண்ணி கொடுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. ஸோ மூமெண்ட் பார்த்துக்கிட்டு நீங்கள் பல்க் ஆர்டர் கூட அடுத்ததுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதை மேக் பண்ணுறதுக்கான எலாஸ்டிக்கும் நம்ம கொடுக்குறோம். ஃபுல் ரோல் நம்ம கொடுக்கல. So five elast five beads வந்து Bracelet மேக் பண்ணுற அளவுக்கான நம்ம எலாஸ்டிக் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம ரெண்டு சாம் கொடுக்குறோம். அதோட ட்ரெண்டியான நம்ம ஈவிலை சாம் ஒன்றும் நம்ம வச்சு கொடுக்குறோம். ஒரு ஈவிலை சாமும் நம்ம வச்சுருக்கோம். ரெண்டு நார்மல் Bracelet சாம் உங்களுக்கு எனாமலில் தான் வரும். உங்களுக்கு வர பீட்ஸை பொறுத்து மேட்ச் ஆகும். உங்களுக்கு இப்போ ஒயிட் கலர் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் இல்லை பீச் கலருக்கு மேட்ச்னால் பீச் கலர் உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஸோ அந்த கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ ரெண்டு சாம் வரும், ஹார்ட்டும் வரலாம், பட்டர்ஃப்ளை வரலாம். அது ரேண்டம் சாம்ஸ் தான், அதுவும் நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு ஜம்ப்ரிங் பின்னாடியே வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ ரெண்டு ஜம்ப்ரிங்கும் இதில் உங்களுக்கு வந்துடும். ஒரு ஈவிலை சாம் வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு பேசிக் கிட்.
இந்த பேசிக் கிட் உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த பேசிக் கிட்டோட ப்ரைஸ் நீங்கள் நினைக்கவே முடியாது. நம்ம லோ ப்ரைஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால நம்ம வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒன்லி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் உங்கள் ஊருக்கு தகுந்த மாதிரியான ஷிப்பிங் உங்களுக்கு வரும். சரியா? நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பேசிக் கிட் வாங்கி பார்க்கணும், ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு ட்ரையல் கொடுக்கணுன்னா கண்டிப்பாக இந்த கிட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு இந்த பேசிக் கிட் வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Bracelet சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.